அதிமுக தொண்டர்கள் ஒட்டிய போஸ்டரால் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே போஸ்டர் என்பது அடித்து ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டரால் மிகப்பெரிய ஒரு பரபரப்பே ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்டர் என்பது அடித்து ஒட்டப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்திலே அதாவது நேரடியாக விவாதம் என்பது நடத்தினாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சோசியல் மீடியாக்களிலே விவாதம் என்பது நடத்தப்பட்டது. இப்போ போஸ்டர் யுத்தம் என்பது, போஸ்டர் கலாச்சாரம் என்பது மிகப்பெரிய அளவிலே பரவி கொண்டிருக்கிறது. ஒரு கட்சியைச் சேர்ந்த நபர்கள் ஒரு புகைப்படத்தை அடித்து ஒட்டினால் அதற்கு எதிர்மாறாக அதே பகுதியில் இன்னொரு கட்சியைச் சேர்ந்த நபர்கள் புகைப்படத்தை அடித்து ஒட்டுவார்கள். அப்படித்தான் அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையனுக்கு எதிராக புகைப்படத்தை அடித்து ஒட்டியிருக்கிறார்கள் நமது அதிமுகவினர் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த போஸ்டர் என்பது சிவகங்கை மாவட்டத்திலே ஒட்டப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையனே அடையாளம் தந்த அதிமுகவே வேண்டாம் என்று போன பிறகு எம்ஜிஆர் அம்மா படம் மட்டும் எதற்கு, சூடு சொரணை இருந்தால் எம்ஜிஆர் அம்மா படத்தை பயன்படுத்தாதே என சொல்லி அந்த பகுதி முழுவதுமே புகைப்படம் என்பது அடித்து ஒட்டப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையனே அடையாளம் தந்த அதிமுகவே வேண்டாம் என்று போன பிறகு எம்ஜிஆர் அம்மா படம் மட்டும் எதற்கு, சூடு சொரணை இருந்தால் இந்த படத்தை உடனடியாக நீக்குங்கள் அப்படின்னு சொல்லித்தான் தற்சமயம் புகைப்படம் என்பது அடுத்து ஒட்டப்பட்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் நெருங்கி வரும் நிலையிலே தேர்தல் பணியை அரசியல் கட்சிகள் அனைத்துமே ஒவ்வொன்றுமே வேகப்படுத்த ஆரம்பிக்கும். இந்த நிலையில் செங்கோட்டையன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருந்தார். இதனால் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி நிலையில் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பையும் வெளியிட்டார். அதிமுகவில் பரபரப்பு நீடித்த நிலையிலே செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு ஜெயலலிதா படத்தையும் சட்டை பையிலே வைத்திருப்பதுடன் தனது அலுவலக பெயர் பலகையிலும் பயன்படுத்தி வருகிறார். இது அதிமுகவுடைய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் அதிமுகவினர் செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை பயன்படுத்தக்கூடாது, மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்திருக்காங்க. அதிமுகவே வேண்டாம் என்ற பிறகு ஜெயலலிதா எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு எச்சரித்து போஸ்டர் என்பது அடிச்சு விட்டுருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் மணிமாறன் என்பவர் மாவட்டம் முழுவதுமே இந்த புகைப்படத்தை அடித்து ஒட்டியிருப்பது தற்சமயம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவே வேண்டாம், எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா தந்த அந்த மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் எதுவுமே எனக்கு எதுவுமே வேண்டாம், அந்த பொறுப்புகளை புறம் துறந்து எனக்கு அதிமுகவே தேவை கிடையாது, அதிமுக என்னை வளர்த்து விட்ட இயக்கம், அந்த இயக்கத்தை நான் தோற்கடிக்கப் போகிறேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு விஜயுடன் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தையோ அல்லது அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களான ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தையோ எதற்காண்டி நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள், உங்களுக்கு சூடு சொரணை இருந்தால் அதை பயன்படுத்தாதீர்கள் என சொல்லித்தான் தற்போது அதிமுக முக்கியமான தலைவர்கள் புகைப்படம் அடித்து ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவு நண்பா.